பதினைந்தாவது கருத்தரங்க மீட்டிங் மிக சிறப்பாக அற்புதமாக நடந்துட்டுருக்கு. இந்த மீட்டிங்க்கு கருத்தரங்க அமைப்புக்கு வந்து நம்மளுடைய மகளிர் பேரவைக்கு மதிப்பிற்குரிய ஜோதிட ஆசான், ஜோதிட சக்கரவர்த்தி, ஞான சுடு சுடர் ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய பல பட்டங்களை வாங்கிய அனுபவ ஜோதிடர், அதாவது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிக சிறப்பான ஆன்மீக சிந்தனையோட பல மேதைகளுக்கும் பல பிரபலியங்களுக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடிய நமது நாமக்கல் மாவட்ட சாமின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணிய ஐயா, பாலசுப்பிரமணிய ஐயா வந்து தலைமை ஏற்று மிக சிறப்பாக ஒன் ஹவர் கிட்டத்தட்ட வந்து அவருடைய ஜோதிடத்தில் வந்து ஜாதகத்தில் பலன்களை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு லெசன் மாதிரியே எடுத்தார். மிக சிறப்பாக அது வந்து நம்மளுடைய ஆன்மீக தேடல் சங்கீதா ராம்குமார் அவர்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் கண்டு கழிக்கலாம். அது லைவாகவும் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் ரொம்ப அற்புதமாக பதினைந்தாவது கருத்தரங்க மீட்டிங் நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் ஆஞ்சநேயர் சுவாமிகள் மற்றும் நாமகிரி தாயாருடைய அனுகிரக ஆசீர்வாதத்தாலும் நரசிம்ம பெருமாளுடைய அனுகிரகத்தாலும் சிறப்பாக போயிட்டுருக்கு. அடுத்ததாக நம்மளுடைய இணைந்து பேசக்கூடிய வந்திருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்திலிருந்து மகேஸ்வரி ஜோதிடர் மிக சிறப்பான நல்லதொரு தலைப்பில் பேச வந்திருக்காங்க. அவங்க எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்னைக்கு திருமதி மகேஸ்வரி மேடம் வந்து பேசக்கூடிய தலைப்பு ஜோதிட சூட்சுமங்கள் கோச்சார வாழ்க்கையின் வந்து பிரசாதமாக நிறைய பிரசாதம் இப்போ டிப்ஸோட கொடுக்க போகிறாங்க. அவங்களும் புத்தகம்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களை அனைவருடைய சார்பிலையும் வருக வருக என மிக அற்புதமாக பாராட்டுகளுடன் வரவேற்போம். அதற்கு முன்னாடி சாமிக்கு வந்து பாராட்டுகள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறதுக்காக நாமக்கல் மாவட்ட ரா நாமக்கல் மாவட்ட ராஜாத்தி நமது அணியினுடைய தலைவி, நாமக்கல் மாவட்ட தலைவியாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க பொன்னாடை போற்றி கௌரவிப்பாங்க. வாங்க, இப்படியே கூட வச்சுக்கோங்க, தாம்பழத்தட்டை இப்படியே வைங்க. ம்
இன்றைக்கு தென்னாட்டு சிங்கமாக சிம்மக்கர்லோன் எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு இந்த சிறிய பொன்னாடையை போற்றுவிக்கின்றோம்.
பக்கத்தில்.
அஷாத்யசாதய
குரு பகவானுக்கு மஞ்சள்
ஸ்ரீ ராமதூத குருபாசந்தோ மத் காரியம் சாதயத்தக்கோ.
குரு வாழ்க, குருவே துணை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சகோதரி உங்களுக்கு
பரவாயில்லம்மா, நீங்கள் இந்த பக்கம் வாங்க. சங்கீதாவும் சேர்ந்து போத்தணும்
வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை நாமக்கல் மாவட்ட மகளிர் அணி சார்பாகவும் போற்றப்படுகிறது.
போத்தப்படுகிறது.
போற்றப்படுகிறது.
சிவாய நம. தேங்க்யூம்மா. நீங்கள் ஸ்பீச் கொடுத்தனா உங்களுக்கு பொன்னாடை போத்திடலாம். ஆ, மகேஸ்வரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
அப்படியே பேசுங்க. அம்மா லைவ் போயிட்டுருக்கு, லைவ் போயிட்டுருக்கு.
ஆ சரிங்க.
சங்கீதா நீங்கள் உட்காந்து உட்காந்து.
நீங்கள் இங்கே உட்காருங்க சாமி, ஒரே நிமிஷம். நீங்கள் சங்கீதா உள்ளே உட்காருங்க.
வணக்கம். தமிழ்நாடு மகளிர் அணி பேரவை இதில் வந்து இன்னைக்கு மா பதினஞ்சாவது மாத மாதாந்திர கருத்தரங்க இதில் வந்து ஜோதிட கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆரம்பிச்சு நான் கதவை சாத்திரு கவி, கவி கதவை சாத்திரு.
அதற்காக வந்து சங்கீதா மேடம் வந்து கொடுத்துருக்காங்க, ஒத்துழைப்பு கொடுத்து இன்ற மாதாந்திர கருத்தரங்கம் நடந்திருக்கு.
அப்புறமே ஃபோன் அட்டன் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் மீட் பண்ணுங்க.
ரொம்ப பேருதவி செஞ்ச அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சாமி ஐயா, நாமக்கல் சாமி ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்க ஜாதகத்துக்கு நம்ம பேசணும்.
மற்றும் இங்கே வந்திருக்க ஜோதிட கல கலைஞர்களுக்கும் ஜோதிட வித்வான்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எதை பற்றி பேசணும்னா நம்மளுடைய என்ன பேசணும், அந்த இந்து லக்னத்துக்கு பேசணும்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா பிரக்பிரம்மா தஸ்வை ஸ்ரீ குருவே நமக. இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தின் வாழ்க்கையில ஒரு பிரசாதங்க.
இவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரணும், ப்ளஸ் வந்து சீக்கிரம் போஸ்டிங் நல்ல ஒரு இது வரணும்.
கோச்சாரத்தில் வந்து வாழ்க்கையில பிரசாதத்தை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய கோச்சாரம் இன்னைக்கு வந்து ஒரு கிரகங்களுடைய தாய் அப்படின்னு சொன்னோம்னா கிரகங்களுக்கே தாய் சந்திரனுடைய அமைப்பு தாங்க. இந்த சந்திரனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உள்ளடக்கியது. அனைத்து நவங்களுக்குமே இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தங்களை வச்சு தான் பிரிவை வச்சு தான் ஒவ்வொரு இது நம்ம வந்து கோச்சாரத்தை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது சந்திரனுடைய அமைப்புக்கு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து இன்னைக்கு நடப்புல வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தை சந்திராஷ்டமம் இருக்கிறதா, இன்றைய கோச்சாரத்தில் சந்திராஷ்டமம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு கன்னி ராசியில ஓடுதுங்க உத்தர அஸ்த நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியோடைய அமைப்பு நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலோ இல்லை செவ்வாய் சந்திரன் சேர்ந்திருந்தாலோ இன்னைக்கு கோச்சாரத்தில் அதற்கு கன்னிராசிக்கு அட்டமாதிபதி எந்த கிரகம் வருகிறதோ அதற்கு சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரமாக வேலை செஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கருத்தரங்க நிகழ்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்ப தம்பதிகளாக இருந்து சங்கீதா மேடமும் ராஜ்குமார் ஐயா அவர்களும் சேர்ந்து ஒரு இது அவங்களுடைய இல்லத்துக்கு வந்து நம்ம செய செயல்படுத்துகிறோம்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விருச்சக ராசி ஐயா அவர்கள் அவங்க வந்து மீன ராசியாக இருக்காங்க. இதே அவங்களோட திரிகோணாதிபதி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்க வந்து நம்ம செயல்படுத்துறோம். அவங்களுடைய திரிகோணாதிபதி நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், அதாவது மீன ராசிக்கு அஸ்தம், விருச்சக ராசிக்கு அஸ்தம். அதனால அந்த கோச்சாரத்துல கொண்டாந்து நம்மளை வந்து அவங்க இல்லத்துல வந்து இன்னைக்கு வந்து மீட்டிங் நடக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டாந்து விட்டுருக்குங்க. அப்ப ஒவ்வொரு இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கோச்சார சந்திரன் எந்த அளவுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்தை செல்லுகிறது, கோச்சாரத்தோடைய அமைப்பு செல்கிறது, அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதே மொதல் இன்னைக்கு சந்திராஷ்டமம் யார் யாருக்கு வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் நம்ம அதை பார்த்துக்கிட்டு செய்ய சொல்ல முடியும்.
இப்போ வந்து ஜோதிட நூல்
இப்போ கன்னி ராசிக்காரவங்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரத்துல போனால் அவிட்டம் மிருகசிரிசம் சித்திரை நட்சத்திரத்துல இருக்கும்போது தான் அந்த சந்திரனுடைய இது இன்னைக்கு சந்திராஷ்டமம் நம்ம நம்ம சொல்லிக்கணும்.
கோச்சர சூரியன் உண்மையை சந்திரன் நாடி பிறகு நாடி இதை வந்து லக்ன யோகமே எனக்கு சுபசக்தி யோகம் வரும்போது கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு அந்த விபரீத ராஜயோகம் வரும்போது உங்களுக்கு
அதாவது சந்திராஷ்டமங்கிறது இன்னையோடைய அமைப்புக்கு சந்திராஷ்டமம் எப்படி இருக்குன்னு முத பார்த்துக்கணும்.
நம்ம ராசிக்கு பார்க்கறது அடுத்தது. இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதா, இன்றைய நாள் எந்த எந்த கிரகத்துக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறது, அப்போ அந்த சந்திராஷ்டமத்தோடைய
இன்னும் முப்பது நாள் இருக்குது. காலப்போக்கில் நடந்துக்கிட்டே இருக்கும். தரக்கூடாது, உங்களுக்கு அந்த பணம் வரக்கூடாது, தரக்கூடாதுன்னு
அந்த ஒரு
இதுக்கு தான்
பல நாள்
மாசம் கழிச்சு தான் எது இருந்தாலும்
நமக்கு வந்து எண்ணங்கள், பிரச்சனைகள் இதை சார்ந்து நமக்கு மொதல் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தும்.
எதாக இருந்தாலும் நடக்கும்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசியோட சந்திராஷ்டமம் அப்படி ராசிக்கு எந்த இதில்
அது கொஞ்சம் முன்னாடியே நடக்கணும்.
பூஜைகள் தான் பண்ணணும்.
போகுது அப்படின்னு பார்க்கணுங்க.
நீங்கள் வந்து இப்போதான் சொல்லக்கூடாது.
அப்போ ராசி நின்ற கிரகநாதன் எங்கே இருக்கிறான்னு பார்க்கணும்.
வக்கீல் வக்கீல் வீட்டு வாக்குஸ்தானாதிபதி வீட்டுக்கு மேலே புதன் பகவான் வக்கீல்.
ஒவ்வொரு ராசிகளுக்கு உள்ளவங்களுக்கும் கிரகநாதன் எந்த எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நான் நான்காம் இடத்துக்கு போகிறாரு.
பத்தாம் இடம் கலிஸ்தானாதிபதி வீட்டில் இருக்கார். அஞ்சாவது வீட்டு உடையவன் புதன், சூரியனும் புதனும்.
ரெண்டாம் இடத்துக்கு நட்சத்திரம் சாரம் வாங்கி, அப்போ ரெண்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்களுக்கு உண்டான இது நல்பயனவே தான் கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு ரெண்டுக்குரிய சந்திரன் நாலாம் இடத்துல போகும்போது அது ஒரு ந கேந்திர யோகமாக போகும், மிக முக்கியமாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு திரிகோணாதிபதியோடைய அமைப்புக்கு சாரங்கள் வா இருக்கிற கிரகங்கள் சேர்க்க இருந்துச்சுன்னா இன்னும் பல யோகம். அதாவது ரெண்டுக்கு ப இதுன்னு பார்த்தீங்கன்னா கடகம் க கடகம் அதாவது சந்திரனுடைய அமைப்பு, சந்திரனுக்கு திரிகோணாதிபதினு பார்த்தீங்கன்னா விருச்சகம் மீனம். இப்போ இவங்களுக்கு அந்த சம்மந்தம் உள்ளவங்களுக்கு மிக யோகமான நாளாக இன்றைக்கு அமைந்திடும் அப்படிங்கிறது இந்த கோச்சாரத்தை வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பிரசாதமா நமக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மைங்க. அதே ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்கறதோட அந்த கோச்சார கிரகநாதன் ராசியின் நாதன் நட்சத்திரநாதன் வந்து எங்க இருக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு திரிகோணாதிபதிகள் எப்படி இருக்கிறது, அதற்கு கேந்திராதிபதிகள் எப்படி எந்த அளவுக்கு இருக்குது, அதற்கு சஷ்டா அஷ்டாங்கம் எப்படி இருக்குது, ஆறு எட்டு எப்படி தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம போனோம்னாவே அந்த நாள் நாள்தோறும் வந்து அந்த ப நம்ம வாழ்க்கையோட பிரச்சனைகளை சுலபமாக சா நம்ம பண்ணிக்கிட்டே போயிடலாம். இன்னைக்கு வந்து ஒரு சந்திராஷ்டமத்தை பற்றி நம்ம கொடுத்துருந்தோம். ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமே எனக்கு வேலையே செய்யறது இல்லைங்க, நம்ம சந்திராஷ்டமே நம்ம நம்பிக்கிறதே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவங்களோட அட்டமாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு திரிகோணாதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி அவங்க பிறந்திருந்தால் அவங்களுக்கு சந்திராஷ்டமே வேலை செய்யறது இல்லை. எட்டாம் இடத்ததிபதி அதுக்கு திரிகோணாதிபதி சா வாங்கியிருந்தால் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த சந்திராஷ்டம் அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே பண்றது இல்லை. ஏன்னா அதுக்கு திரிகோணாதிபதியோட அமைப்புகளில் அவங்களுடைய ஜீவன் ஓடுது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் வேலை செய்யறதில்ல. சரிங்க, இந்த சந்திராஷ்டம் எப்போ வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அட்டமாதிபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூ நம்ம ராசிக்கு மூணாம் இடத்ததிபதி வந்து பார்த்தீங்கன்னா அட்டமத்தோட இதாக தொடர்பு வரும். அதான் அட்டமத்துக்கு எட்டாம் இடம். அப்போ விஜய வீரியாதிபதியோடைய அமைப்பு ராசிக்கு, அதாவது நான் சொல்றது கோச்சாரத்தோடைய அமைப்பு தான் சொல்றேன். அதாவது ராசிக்கு வந்து எந்த அளவுக்கு செல்கிறது என்பதை நம்ம பார்க்கணுங்க. அதான் மூணாம் இடத்துடைய அமைப்புல போகும்போது அதாவது எட்டாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல போகும்போது தான் அந்த சந்திராஷ்டமம் அதிகம் வேலை செஞ்சு நமக்கு பிரச்சனைகளை கொண்டாந்து கொடுக்குதுங்க. அதே வந்து அந்த அட்டமத்துக்கு திரிகோணம்னு போட்டு பார்த்தீங்கன்னா அட்டமத்துக்கு ப பன்னெண்டாம் இடம், அதாவது அதுக்குண்டான திரிகோணம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வரும். அந்த சார்ந்த பிரச்சனைகளுக்கு உண்டானது நமக்கு வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் வந்து அந்த சந்திராஷ்டம்ங்கிறது வந்து நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த யோகத்தையும் கொடுக்குதுங்க. அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதிங்கும் போது எட்டில் செல்லும் போது அது யோகத்தையும் செல்லும். ஆனால் அந்த சந்திர எட்டுக்குரியவர் வந்து அதுக்கு திரிகோணாதிபதி நட்சத்திரங்கள் வாங்கும்போது சந்திராஷ்டமா உங்களுக்கு வேலை செய்வதில்லை என்பதுதான் உண்மை. அது நற்பயனை இதை கொடுக்கிறது. ஏன்னா எட்டுக்கு திரிகோணம், அதாவது ஒவ்வொரு காரபாவத்துக்கும் சந்திரனுடைய செல்றதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேந்திர திரிகோணம் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க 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 தான் அதோடைய பலாபலன் வந்து கோச்சாரத்தோட ஒரு அமைப்பு நல்பலனாக கொடுக்கும். அதோட திசா புத்திகளும் அதுக்கு ஒத்துழைச்சிருந்துச்சுன்னா இன்னும் ஏ ஒன் ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக நம்ம வாழ்க்கையில் நல்லா வின் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து சேருங்க. இதுதான் கோச்சாரத்தோட தன்மைகள்ங்க. அதனால் கோச்சார தன்மைகளை வந்து நம்ம பார்த்துட்டு ஒவ்வொரு கிரகங்கள், அதாவது நம்ம ராசியோட ராசிக்கு பார்க்கறதோட ராசி எங்கே நிற்கிற, இப்போ சிம்ம ராசினா சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கிறார். இன்றைய இதுக்கு ஆனி மாதம் ஒன்றாம் தேதிங்கும்போது மிருகசீரிஷ நட்சத்திரத்தை செல்கிறது என்றால் அதுக்கு உண்டானதுக்கு நான் தான் பலனாக கோச்சார சந்திரனையும் வச்சு நம்ம பார்த்து பலனை சொல்லணும். அதே வந்து தனுசு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு ராசி குரு எங்கே இருக்கிறாரு, சந்திரன் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்து எடுத்து கோச்சாரத்தில், அதான் கோச்சாரத்தோட கிரகங்களோட ஒப்பிட்டு தான் பார்க்கணும். நம்மளுடைய ராசிக்கு அந்த சந்திரன் எங்கே போகிறதுங்கிறதோட அது ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் என்ன ஆகும்னா அந்த ராசிநாதன் எங்கே செல்கிறாரோ அதற்கு சந்திரன் எங்கே செல்கிறாரோ அப்படிங்கிறத பார்த்து பலன் எடுத்து நம்ம எடுத்து சொல்லும்போது கண்ட்ரட் கண்ட்ரட் நல்ல நூறு சதவீதம் அவங்களுக்கு நன்மை தீமைங்கிறத நம்ம சொல்ல முடியுங்கிறத நம்ம சொல்லிடலாங்க. இதோட நமக்கு வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். வாழ்க்கை, அதாவது கோச்சாரமே வாழ்க்கையின் பிரசாதங்கிறது உண்மை. அது வந்து நம்ம எப்படி பார்க்கணுங்கிற அணுகுமுறையில் பார்த்துட்டாமே நூறு சதவீதம் அனைத்தும் வந்து கிரகத்தோடைய நன்மை செய்ய நம்ம கரெக்டாக கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சென்றுக்கிட்டு போகும்போது நமக்கு எந்த பிரச்சனைகள் இல்லாமல் நன்மையை நம்ம சார்ந்து வருகிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். நன்றி, வணக்கங்க வாய்ப்பு கொடுத்தமைக்கு.
க்ளோஸ் பண்ணிடுங்க. உங்க பேசுனதுக்கு க்ளோஸ் பண்ணுங்க.